சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
உய்யாலவாடா நரசிம்ம ரெட்டி தாம் எச்சரிக்கை செய்தபடி கம்பெனியின் கருவூலத்தை கொள்ளையடித்தாரா தாயே? அதன் பிறகு என்ன ஆனது?
ஆம் மகனே, யாருடைய செல்வத்தை யார் யாருக்கு பிச்சை போடுவது? உய்யலவாடா நரசிம்ம ரெட்டியின் தன்மானம் கிளர்ந்து எழுந்தது. தங்கள் நிலத்தின் செல்வத்தை சுரண்டி வைத்துக் கொண்டு தங்களுக்கே பிச்சை போடுவதாக கம்பெனி நிர்வாகம் சொன்னதை நரசிம்ம ரெட்டியால் ஜீரணிக்க முடியவில்லை. 40 வயதை கடந்திருந்த நரசிம்ம ரெட்டி தான் சொன்னது போலவே 1846 ஜூன் 10ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு தனது இராணுவத்துடன் கோவிலகுண்ட்லாவில் உள்ள கம்பெனியின் கருவூலத்தை தாக்கினான். தன்னை இழிவாகப் பேசிய கருவூல அதிகாரி எட்வர்ட் தலையை அறுத்து வீசினான். தைரியம் இருந்தால் சந்திக்க வாருங்கள் என்று ஆங்கிலேய இராணுவத்துக்கு சவால் விட்டான். கோவிலகுண்ட்லாவில் இருந்து கம்பம் பகுதியை நோக்கிச் சென்றான். இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த அந்த பகுதி ஆட்சியர் நரசிம்ம ரெட்டியின் கோட்டையை தாக்க பல்லாரியின் பிரிகேடியர் ஜெனரல் வாட்சனுக்கு ஆணையிட்டான். இதனை எதிர்பார்த்திருந்த நரசிம்ம ரெட்டி கோட்டையைச் சுற்றி வேகமாக நடக்க முடியாதபடி வயல்களுக்கு நீர் பாய்ச்சினான். போதுமான வெடிமருந்துகளை வைத்தான். பிரிட்டிஷ் இராணுவம் கோட்டை மீது ஏற முயன்றால் மசாலா எண்ணெயை ஊற்றுவதற்கு தயார் நிலையிலிருந்தான். அவனது இந்த முன்னேற்பாடுகளால் பிரிட்டிஷ் படை சிதறுண்டது. வாட்சன் தலை துண்டானது. ஆனால் பிரிட்டிஷார் மீண்டும் படையெடுத்து வருவார்கள் என்பதை எதிர்பார்த்து தன் இருப்பிடத்தை காடுகளின் நடுவே ஒரு கோட்டைக்கு மாற்றிக்கொண்டான். அருகே ருத்ராவரம் என்ற கிராமம் இருந்தது. காடுகளையே நம்பி வாழ்ந்து வந்த அந்த கிராம மக்கள் வனத்துறை ரேஞ்சரின் கொடூரங்களைச் சொல்லி நரசிம்ம ரெட்டியிடம் புலம்பினார்கள். அடித்து பிடித்து வரி வசூலிப்பது, மக்களை கொடூரமாக சித்திரவதை செய்வது, பெண்களை பலாத்காரம் செய்வது என குரூரத்தனமாக இருந்த அந்த ரேஞ்சரை கழுத்தறுத்துக் கொன்றான் நரசிம்ம ரெட்டி.
1846 ஜூலை 23 தனது இராணுவத்துடன் சென்று கிடலூரில் பிரிட்டிஷ் இராணுவத்தை தாக்கிவிட்டு திரும்பினான். அவனது வெற்றிகரமான செயல்பாடுகளால் நம்பிக்கை கொண்டு ஜமீன்தார்கள் பலர் அவனுக்கு ஆதரவளித்தார்கள். மக்களும் பெருமளவில் கைகோர்த்தார்கள். கிளர்ச்சி தீவிரமானது. ஆங்கிலேய இராணுவ முகாம் பரபரப்படைந்தது. கருவூல அதிகாரி கொலை, தளபதி கொலை, ரேஞ்சர் கொலை என அடுத்தடுத்து நிர்வாகத்தின் முக்கிய அதிகாரிகள் கொலையுண்டதை கம்பெனி அவ்வளவு லேசாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆட்சியர் தாமஸ் மன்றோ நரசிம்ம ரெட்டியை கைது செய்யுமாறு கட்டளையிட்டார். கிளர்ச்சியை தீவிரமாக எடுத்துக்கொண்டு நரசிம்ம ரெட்டியை எப்படியாவது கைது செய்து கொண்டு வர அதிகாரி வாட்சனுக்கு உத்தரவிட்டான். ஆனால் வாட்சனால் அவ்வளவு எளிதில் நரசிம்ம ரெட்டியை கைது செய்ய முடியவில்லை. இறுதியில் வழக்கம் போல பிரிட்டிஷ் கம்பெனி அரசு நரசிம்ம ரெட்டியின் தலைக்கு விலை வைத்தது. அவனை காட்டிக் கொடுத்தால் 5000 ரூபாய் பரிசு, அவன் தலையை கொண்டு வந்தால் 10,000 ரூபாய் பரிசு என அறிவித்தது. நரசிம்ம ரெட்டியை கைது செய்ய பிரிட்டிஷ் இராணுவம் கடப்பாவில் அவனது குடும்பத்தை சுற்றி வளைத்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.